இது பாலி பெருமாள் கோயில்ட்டு உமாதி பெருமாள் கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு இடத்துல வந்திருக்கோம். அவங்க கோயில், இந்த கோயிலுக்கு வர வழியில் நல்லா இது போட்டு வச்சுருக்காங்க, டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதுதான் அந்த பாலி, இதுதான் அந்த பாலி பெருமாள் கோயில். வாத்து இருக்கும் போல் இருக்கேன். ம் வாத்து இருக்கு. நல்லா டைல்ஸ் புதி பண்ணா ரோடு நீட்டாக போட்டிருக்காங்க. பாலி பெருமாள் கோயில், தண்ணி இருக்குது. சாமி இதுதான். ஆனால் இது இந்த இது ஆ
அந்தாண்ட ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குங்க சார். அந்தாண்ட ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கு.
ஃபாரஸ்ட் தான், சூரியமலை ஃபாரஸ்ட் தான். ஆ சங்கரி மலை அங்கே பாரு, அங்கே பாரு, சங்கரி மலை தெரியுது.
இது மலை மேலே தான் ஏறணும்.
ஆமாம்,
ஆனால் சிலையில இல்லை, சுயம்பு தான் வச்சுருக்காங்க. பின்னாடி தான் தகடு வச்சுருக்காங்க.
அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கும்.
அதான் தகடு தான் வச்சுருக்காங்க, சுயம்பு தான்.
தண்ணீர்காட்டு பெருமாள் கோயிலில் இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஆ
பாபு கும்பிடு போட்டான்.
சுற்றிட்டு வரலாம். சுற்றிட்டு கோயிலை ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு உடனே அப்லோட் பண்ணணும். பாலிக்கு போய் பார்க்கலாமா பாருங்க.
ஈரப்பா வரேன்.
ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்கிது. இதுதான் பாலி. இதனால இது பாலி பெருமாள் கோயில்.
பரவாயில்ல, நல்லா கிளாஸ் எடுக்கிறாடா. கம்முன்னு வாத்தியார போயிருக்கலாம்.
அப்படிலாம் ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு.
இப்போ மட்டும் என்ன டியூஷன் சென்டர் வச்சாடா? யார் வேணாங்கிறா?
ஆஹா அண்ணா செம்மையாக இருக்குண்ணா. அப்படியே இல்லைங்கண்ணா, தண்ணிக்கு அந்த மலைக்கு சூப்பராக இருக்குது. அந்த மொபைல் உங்கள் மொபைல் மொபைல் கொடுங்க, எடுங்க. அப்படியே இல்லைங்க, உங்கள் ஏதோ போஸ்ட்டில் பாலி பெருமாள் கோயில். கோயில் பின்னாடி தான் இருக்குது இந்த பாலி இருக்குது. வாங்க, எவ்வளோ பச்சை பசேல் இருக்குன்ட்டு.
பாசம் பிடிச்சிருக்குது, பச்சை பசேன்னு இருக்கா.
ஏய், பாசம் பிடிச்சாலும் அது நல்லா தானே தண்ணிக்கு. அதில் இருக்கிற மீனுக்கெல்லாம் உணவாகும்டா.
அங்கே பாரு வாத்து போகுது, அது ஜூம் பண்ணி காமி.
ம், அங்கே வாத்துக்கூட்டம்.
இப்போ ஏறா.